கோதுமை மாவு பூரி இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் எதுவுமே வேண்டாம். கோதுமை மாவில் உருளைக்கிழங்கு, புதினா, கசூரி மேத்தி, மஞ்சள், ரவை, உப்பு எல்லாம் கலந்து போட போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் ரவை வந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்தும் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு இதோட நான் எடுத்து வச்சுருக்கிறேன் பச்சை மிளகா மூணு கட் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்போ தான் நம்ம அந்த மாவு திரட்டும் போது இடையில வராமல் இருக்கும், நல்லா திரட்ட வரும். இது வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு. இதை நல்லா தோல் எடுத்துட்டு துருவி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி புதினா, மூணு பச்சை மிளகாய், கசூரி மெத்தி ரெண்டு ஸ்பூன், அரை ஸ்பூன் கருசீரகம், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சப்பொடி. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம், கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம், மஞ்சப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய், கசூரி மெத்தி, புதினா, அவ்வளோதாங்க இதுக்கு மசாலா. இந்த மசாலா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாசனையோடு ரொம்ப டேஸ்ட்டாக அந்த கருஞ்சீரகத்தோட டேஸ்ட்டு, கசூரி மெத்தியோட வாசனை ரொம்ப சேர்ந்து ரொம்ப நல்லா சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இங்கே தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கட்டிகளோ அந்த உருளைக்கிழங்கோ எங்குமே இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா திரட்ட வரும். இல்லாட்டி இடையில இடையில வந்து திரட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த ரவுண்ட் பண்ணுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், நல்லா திரட்டியாச்சு. இதை ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ நம்ம பூரியாக போட்டுக்கலாம். இந்த பலகையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். இந்த அந்த மாவு போடுவோமில்ல, அந்த மாவு போடாமல் எண்ணெய் மட்டுமே தடவிக்கலாம். அப்போ தான் பூரி வந்து எண்ணெய் இழுக்காமல் இருக்கும், எண்ணெயும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்ல கூடுமான வரைக்கும் எண்ணெய் தடவியே இதை திரட்டி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் சப்பாத்தி மாதிரி போடாமல் கொஞ்சம் கனமாக போட்டுக்கலாம். அப்போ பூரி நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்ப மெலிசாக பண்ணிட்டிங்கன்னா கடை கடான்னு ஆயிரும். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் பூரி மாதிரி கட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி கூட சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நீங்கள் பூரி மாதிரி ரவுண்டாக தேய்க்க வரோம்னா தேய்ச்சிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை.
மீதி மாவுலேயும் அதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுக்கலாம். இது நல்லா நம்ம உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு தட்டில் வச்சுக்கலாம். இல்லாட்டி அப்பப்போ நம்ம உருட்டியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். எப்படி வேணாம்னாலும் செய்யலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டில் வச்சுட்டோம்னா நம்ம திரட்ட வேண்டாம், அடிக்கடி எல்லாத்தையும் பட்டு பட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். ரெண்டாவது தான் போடுறேன். ஒரு நாலஞ்சு சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா திரட்டிக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது, கொஞ்சமாக கொஞ்சம் தடியாக இருந்த மாதிரி நீங்கள் திரட்டிக்கணும். ரொம்ப மெலிசாக பண்ணிட்டிங்கன்னா கடை கடான்னு இருக்கும் அந்த பூரி. பூரி மாதிரி உப்பியும் வராது. நல்லா பெருசாக இந்த பலகை எனக்கு சின்னதாக இருக்குது, நல்லா பெருசாக அந்த கா இந்த கவுண்டர்லேயே போட்டு நல்லா பெருசாக கூட வச்சு ஒரே நேரத்தில் ஒரு அஞ்சாறு பூரி கூட பண்ணிக்கலாம். நம்ம நம்ம இந்த கட்டை கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால ரெண்டு தான் வருது அதில் பண்ணுறதுக்கு. இப்போ நாலு பூரி பண்ணியாச்சு. இப்போ நம்ம பொரிச்சிக்கலாம். நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அது தெரியும் உங்களுக்கு. நல்லா பூரிக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடானால் தான் அது புசு புசுன்னு வரும். பாருங்கள் எப்படி புசுன்னு வந்திருக்கு. பூரி வந்து புசுன்னு வந்தால் தாங்க சாப்பிட பிடிக்கும். சப்பையாக இருந்தால் சாப்பிட பிடிக்காது. எண்ணெயும் நல்லா குடிச்சிருக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி புசு புசுன்னு வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள். இது சைடு டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே காலி ஆயிரும். நீங்கள் சுட்டுட்டு இருக்கும்போதே பூரி எல்லாமே காலி ஆயிரும். அந்த மாதிரி இருக்கும் இந்த பூரி. எப்போவுமே மசாலா செஞ்சு சேர்த்து நீங்கள் சப்பாத்தி பண்ணாலும் சரி, பூரி பண்ணாலும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெறுமனே பண்ணுறதோட இந்த மாதிரி எதாவது சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை இருத்தி எடுத்துடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட்ஸ் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமுக்கி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.
நல்லா இப்போ நம்ம பூரி போட்டு வச்சுட்டோம்னா கடகடன்னு போட்டு எடுத்துடலாம். யாருமே நமக்கு ஹெல்ப்புக்கு வேண்டாம், நம்ம ஒருத்தரே பண்ணிடலாம். அது மாதிரி தான் நான் எப்பவும் பண்ணுவேன். வெறுமனே பூரி நான் எப்போவுமே பண்ணதில்லை, ஏதாவது ஸ்டஃப் பண்ணி தான் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூடாக இருக்குது, அதான் பாருங்கள் கலரும் அது ஸ்ட்ரெச்சரும் செம்மையாக இருக்கும். நான் சாப்பிட்டும் காட்டுவேன். இல்லை நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.